ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியோடு சேர்ந்த இது போன்ற மதரசாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏஐ தொழில்நுட்பத்தோட குரான் மனப்பாடம் செய்யக்கூடிய வகுப்புகளும் கூட நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு மத்தியில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அடிப்படை வசதிகள் கூட இல்லாத, கட்டடமே இல்லாத பழங்காலத்து கூரை மாடலில் இருக்கக்கூடிய மதரசாக்களும் இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த படம் தமிழகத்தில் ஒரு பகுதியில் எடுக்கப்பட்ட ஒரு படம். நம்முடைய வேண்டுகோள், நம்முடைய ஒரு ஆதங்கம் என்னன்னு சொன்னால், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து பள்ளிவாசல்களை கட்டக்கூடிய பல ஊர்கள் இருக்கின்றன. அந்த சகோதரர்கள் இது போன்ற கட்டடமே இல்லாத கூரை மதரசாக்களை, அது போன்று நடக்கக்கூடிய பல மஸ்ஜிதுகள் கூட இருக்கின்றன. அவற்றை மேம்படுத்த, அவற்றுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க, அதன் மூலமாக நம்முடைய வருங்கால சந்ததிகள் மதரசாக்களுக்கு செல்வதை விரும்பி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினால் மார்க்க கல்வியின் சிறப்பும் மேன்மையும் ஓங்கும். அதை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இதை நம்ம வாசல் உங்களிடம் அன்போடு சமர்ப்பிக்கிறது. ஒரு வேண்டுகோளாக, ஒரு விண்ணப்பமாக, அன்போடு கவனம் செலுத்துங்கள் என்ற ஒரு கோரிக்கையோடு இதை நாம் சமர்ப்பிக்கின்றோம். வல்ல இறைவன் இது போன்ற நிலையில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் மேம்படுத்துவதற்கு உதவி செய்வானாக. அதன் மூலம் நாம் அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் இறைவன் அருள்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ.